நடமாடும் பல்கலைக்கழகம், பேச்சாற்றல் மிக்கவர், தன்னுடைய காந்த குரலாலையும் மணி குரலாலையும் மாணவர்களிடையே திராவிட கொள்கையை பரப்பியவர், எந்த குறையுமே காண முடியாத நேர்மையானவர் அப்படின்னு பேரறிஞர் அண்ணாவாலும் பெரியாராலும் போற்றப்பட்டவர். யார் இவரு? கலைஞர் கருணாநிதியா, இல்லை எம்ஜிஆரா? அவர்களுக்கு நிகராக அரசியல்ல பணியாற்றிய navalar nedunchezhiyan தான் அந்த பெருமைக்குரியவர். இந்த navalar nedunchezhiyan தலைமை பண்பனை பார்த்து பேரறிஞர் அண்ணாவே தம்பி வா, தலைமையேற்க வா அப்படிங்கிற அந்த பெரும் புகழ்பெற்ற வார்த்தையை சொல்லி அழைத்த பெருமையும் இந்த நெடுஞ்செழியனையே சாரும். சரி, இத்தனை பெருமைக்குரியவராக இந்த நெடுஞ்செழியன் இருந்தாலும் இவருக்கு கட்சியிலையும் ஆட்சியிலையும் தொடக்க முதல் இறுதி வரை, அதாவது அவர் மரணமடையும் வரை இரண்டாம் இடமே அளிக்கப்பட்டது. எதனால? இவரை அரசியல் வட்டாரத்துல நம்பர் 2 அப்படின்னு கூப்பிடுவாங்க. அதுவும் எதனால? இவர் முதல்வர் அரியணையை அருகே சென்றும் முதல்வராக முடியவில்லையா? ஆம், navalar nedunchezhiyan பேரறிஞர் அண்ணா அமைச்சரவையிலையும் கருணாநிதி அமைச்சரவையிலும் எம்ஜிஆர் அமைச்சரவையிலும் ஜெயலலிதா அமைச்சரவையிலும் முதலிடத்திற்கு செல்ல முடியாம இரண்டாம் இடத்திலேயே பின்தங்கி இருந்திருக்கிறார். அவர் இரண்டாம் இடத்திற்கு தள்ளப்பட்ட மூன்று முக்கிய அரசியல் நிகழ்வுகளை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். திராவிட கருத்துக்கள்ல ஊறி போன ஒரு மாபெரும் தலைவராக உருவெடுத்து இருக்க வேண்டிய ஒருவர் ஏன் இப்படி வீழ்ச்சி அடைந்தார் என்பதற்கான மூன்று முக்கிய அரசியல் நிகழ்வு தான் இந்த காணொலி. முதல் நிகழ்வு, கருணாநிதியிடம் பதவியை navalar nedunchezhiyan இழந்தார். தனது கல்வி அறிவு, மொழி அறிவு, பேச்சாற்றல், எழுத்தாற்றல், சுறுசுறுப்பு, நேர்மை, புத்தக வாசிப்பு ஆகிய குணங்களினால தமிழக அரசியல்ல முதல் இடம் பிடித்தவர் தான் இவர். இதனால அண்ணா மறைவுக்கு பிறகு முதல் முறையாக முதல்வர் பதவியை நெருங்கும் வாய்ப்பு நெடுஞ்செழியனுக்கு கிடைத்திருக்கிறது. 1969 பிப்ரவரி 3 முதல் 1969 பிப்ரவரி 10 வரை தற்காலிக முதல்வரானார். பதவி நிரந்தரமா இவர் வசம் இருந்து விடும் அப்படின்னு நினைத்திருக்கிறார். ஏன்னா 1955 அண்ணா வெளிநாடு செல்லும் போது கட்சியை நெடுஞ்செழியன் பொறுப்புல தான் விட்டு சென்றிருக்கிறார். 1967 திமுக வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றிய போது முதல்வர் பதவிக்கு அண்ணாவின் பெயரை முன்மொழிந்தார் இந்த நெடுஞ்செழியன். திமுகவின் முதல் அமைச்சரவையில கல்வி அமைச்சரானார் நெடுஞ்செழியன். கட்சியில அண்ணாவுக்கு அடுத்த இடத்துல இருந்த இவருக்கு அண்ணா மறைந்த பிறகு முதல்வர் நாற்காலி கிடைக்கும் அப்படின்னு நினைத்திருக்கிறார். ஆனா அரசியல் காய் நகர்த்தல்கள் அண்ணாவின் இறுதிச் சடங்கு நடக்கும் முன்னே நடைபெற தொடங்கி இருக்கிறது. அண்ணா இருக்கிற வரைக்கும் எந்த பதவிக்கும் போட்டி போடாம இருந்த நெடுஞ்செழியன் முதல் முறையாக முதல்வர் பதவிக்காக கலைஞர் கருணாநிதியிடம் போட்டி போட வேண்டிய சூழல் உருவாகி இருக்கிறது. கலைஞரின் நலம் விரும்பிகள் கலைஞர் கருணாநிதி முதல்வராவதை விரும்பி இருக்கிறாங்க. அமைச்சர்கள் K A. Mathiyazhagan, Sathyavani Muthu, A K. Govindasamy, Sadiq Basha, நாடாளுமன்ற உறுப்பினர் நாஞ்சில் மனோகரன் உள்ளிட்டோரெல்லாம் கருணாநிதியை சந்தித்து கண்டிப்பா நீங்க தான் முதல்வராக பதவி ஏற்க வேண்டும் அப்படின்னு வற்புறுத்தினாங்களாம். கலைஞர் கருணாநிதிக்கு ஆதரவாக எல்லா மாவட்ட செயலாளர்களிடமிருந்தும் அறிக்கைகள் வர ஆரம்பித்திருக்கிறது. இவரை முன்மொழியவும் செய்திருக்கிறாங்க. ஆரம்பத்துல இதை விரும்பாதது போல இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்களும் கட்சிக்காரங்களும் ஏன் அடிமட்ட தொண்டர்கள் கூட அவங்க விருப்பத்தை சொல்றாங்க, அதை நீங்க உதாசீனப்படுத்தக்கூடாது அப்படின்னு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வற்புறுத்தியதை தொடர்ந்து கலைஞர் கருணாநிதி இதை ஏற்றுக்கொண்டாராம். இதனை தொடர்ந்து முன்னணி தலைவர்கள் நெடுஞ்செழியனை சமாதானப்படுத்த முயன்றிருக்கிறாங்க. ஆனா navalar nedunchezhiyan விட்டு கொடுக்க முன் வரவே இல்லை. துணை முதல்வர் பதவி கொடுக்கலாம், இல்லைன்னா அவை முன்னவர் பதவி கொடுக்கலாம் அப்படின்னு எந்த கோரிக்கையுமே இந்த navalar nedunchezhiyan ஏற்கவே இல்லையா. இதையடுத்து 1969ஆம் ஆண்டு பிப்ரவரி 9ஆம் தேதி அரசினர் தோட்டத்துல திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கூடியிருக்கிறாங்க. முதல்வர் பதவிக்கு கருணாநிதியின் பெயரை அமைச்சர் கே மதியழகன் முன்மொழிய அமைச்சர் சத்தியவாணி முத்து வழிமொழிந்திருக்கிறார். கூட்டத்துக்கு தலைமை தாங்கிய அமைச்சர் ஏ கோவிந்தசாமி வேற யாராவது போட்டியிடுறீங்களா அப்படின்னு கேட்க navalar பெயரை அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஜி ராமசாமி முன்மொழிந்திருக்கிறார். பேரணமுள்ளூர் எம்எல்ஏ PD Annamalai அதை வழிமொழிந்திருக்கிறார். அங்க இருக்கிற எல்லாருமே அதிர்ந்திருக்கிறாங்க. உடனே நெடுஞ்செழியன் எழுந்து சட்டமன்ற கட்சி தலைவர் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட வேண்டும், அப்படிங்கிறதுனால நான் போட்டியிட விரும்பல அப்படின்னு விலகி கொள்கிறேன் அப்படின்றும் அறிவித்திருக்கிறார். இதனால கலைஞர் கருணாநிதி ஒருமனதாக முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டார். அடுத்த நாள் 10ஆம் தேதி கருணாநிதி தலைமையில புதிய அமைச்சரவை பதவியேற்றுக் கொண்டது. கிடைத்த ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை இந்த இடத்துல மிஸ் பண்ணிட்டாரு navalar nedunchezhiyan. இரண்டாவது நிகழ்வு என்னன்னா திமுக பொதுச் செயலாளர் தேர்தல். முதல்வர் பதவியை தான் இழந்துட்டோம், ஆனா கண்டிப்பா திமுகவின் உச்சபட்ச பதவியான பொதுச் செயலாளர் பதவியை நம்ம தக்க வைத்துக்கணும் அப்படின்னு முயன்றிருக்கிறார் நெடுஞ்செழியன். 1969 ஜூலை 26ஆம் தேதி பொதுச் செயலாளர் தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. அப்போது பொதுச் செயலாளராக இருந்த நெடுஞ்செழியன் இந்த பதவிக்கு மீண்டும் போட்டியிட போறேன் அப்படின்னு அறிவித்திருக்கிறார். கருணாநிதி அவர்கள் முதல்வராக இருந்த காலம் அது. அப்போது கட்சியும் ஆட்சியும் ஒரு இடத்துல தானே இருக்கணும், அப்பதானே சரியா அவங்க செயல்பட முடியும் அப்படிங்கிற குரல் கட்சியில வலுவாக இருந்திருக்கிறது. இதனை தொடர்ந்து கலைஞர் கருணாநிதி பொதுச் செயலாளர் போட்டியில நானும் பங்கேற்க போறேன் அப்படின்னு அறிவித்திருக்கிறார். இதை கேட்ட உடனே navalar nedunchezhiyan ஆதங்கம் அடைந்திருக்கிறார். கருணாநிதி போட்டியிட போவதாக அறிவித்திருக்கிறது எனக்கு மிகப்பெரிய வருத்தம் அளிக்குது அப்படின்னு அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறார். இந்த போட்டியை சமாளிக்க பொதுச் செயலாளருக்கு மேலான தலைவர் பதவி ஒண்ண உருவாக்கி இருக்கிறது கருணாநிதி தரப்பு. அதன்படி பொதுச் செயலாளர் பதவியை நெடுஞ்செழியனுக்கும் தலைவர் பதவியை கலைஞர் கருணாநிதிக்கும் கொடுப்பது அப்படின்னு முடிவாகி இருக்கிறது. பொதுச் செயலாளர் நிறைவேற்ற வேண்டிய எந்த பணிகளையும் அவரு தலைவருடன் கலந்து பேசி இருவரும் சேர்ந்து முடிவெடுக்கணும் அப்படின்னு திருத்தம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. நெடுஞ்செழியன் எதிர்பார்த்தது முதலிடத்தில் இருந்த பொதுச் செயலாளர் பதவி. ஆனா அவருக்கு கிடைத்தது என்னவோ தலைவருக்கு கீழான இரண்டாம் இடத்துல இருந்த பொதுச் செயலாளர் பதவி. இதனால மீண்டும் இரண்டாம் இடத்திற்கு தள்ளப்பட்டார் இந்த navalar nedunchezhiyan. சரி, மூன்றாவது நிகழ்வு என்ன அப்படின்னா ஜானகியிடம் பதவி இழந்ததுதான் அது. 1927ஆம் ஆண்டு திமுக பொதுச் செயலாளராக இருந்த நெடுஞ்செழியன் கட்சியிலிருந்து கலைஞர் கருணாநிதியின் மேலிருந்த கருத்து வேறுபாடுகளை மக்கள் திமுக அப்படின்னு ஒரு கட்சியை தொடங்கினார். பின்னால அதிமுகவுல இணைந்து விட்டார்.
கட்சி மாறினாலும் பெரியாரிடம் கற்ற திராவிட கொள்கைகளிலிருந்து மாறாம பிரச்சாரம் செய்தார் நாவலர். இதனால அதிமுகவில் இரண்டாவது இடத்தை பெற்று எம்ஜிஆருக்கு அடுத்த இடத்துல முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய நபராக மாறி போனார். இதன் விளைவாக 1987 டிசம்பர் 28ஆம் தேதி எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னர் முதல்வர் பதவிக்கு போட்டியிட தீர்மானித்திருக்கிறார். ஆனா அவை அனைத்தும் எம்ஜிஆரின் மனைவி ஜானகி அம்மாவிடம் வந்த ஒரு அறிக்கை புரட்டி போட்டு விட்டதுன்னு சொல்லலாம். எம்ஜிஆர் மறைந்த பிறகு ஜானகி அவர்கள் வெளியிட்ட அறிக்கையில கட்சியின் பெரும்பான்மையினரின் விருப்பத்திற்கு இணங்க முதல்வர் பதவியை நான் ஏற்க சம்மதிக்கிறேன், நாவலர் உட்பட அனைவரும் இதுக்கு ஒத்துழைக்கணும் அப்படின்னு வேண்டி விரும்பி ஒரு அறிக்கையை வெளியிட்டார். இதனால மீண்டும் முதல்வர் ஆவதற்கான வாய்ப்பை இழந்தார் நெடுஞ்செழியன். இருந்தாலும் அவரது இரண்டாம் இடம் இறுதி வரை அவருடன் இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். 1991ல ஜெயலலிதா வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த போது நெடுஞ்செழியனுக்கு அமைச்சரவையில் இரண்டாம் இடமே கிடைத்தது. அதன் பிறகு நாவலர் நெடுஞ்செழியனின் அரசியல் வாழ்க்கையில பெரிய அளவிலான மாற்றங்கள் எதுவுமே நிகழவில்லை. 12 ஜனவரி 2000ஆம் ஆண்டு நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள் மரணமடைந்தார். இந்த நாவலர் நெடுஞ்செழியனின் திறமைக்கும் நேர்மைக்கும் அவருடைய தமிழ் பற்றுக்கும் அவருடைய திராவிட கொள்கைக்கும் இந்த திராவிட அரசியலின் உச்சத்தை தொட்டிருக்க வேண்டியவர். ஆனால் காலம் அவருக்கு கை கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். இப்படிப்பட்ட பெரும் திறமைகளை கொண்டிருந்த நாவலர் நெடுஞ்செழியன் தான் ஆசைப்பட்ட அந்த முதல்வர் பதவியை அவர் தொட முடியவில்லை என்பதுதான் வேதனையின் உச்சம். சரி நண்பர்களே, நம்ம தொடர்ச்சியாக இந்த சேனல்ல நிறைய வரலாற்று தகவல், அரசியல், சினிமா, விளையாட்டு, இன்னும் சுவையான விஷயங்களை தொடர்ச்சியாக நம்ம இதுல பதிவிட்டு வருகிறோம். உங்களுக்கு இந்த சேனல் பிடித்திருக்குமானால் இதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ச்சியாக நம்ம இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.